பிதாவோடும் குமாரனோடும் ஐக்கியம் கொள்ளுதல் எப்படி என்று இது இரண்டாவது பாகம். உங்களோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த முதல் பாகத்திலே நாம் அவரோடும் ஒளியில் நடக்கிறோம் என்று சொல்லி, ஐக்கியப்பட்டவர்கள் என்று சொல்லி அவரோடு நடக்காத போகும் பொழுது நாம் சத்தியத்தின்படி நடவாமல் பொய் சொல்லுகிறவர்களாய் இருப்போம். அப்ப ஐக்கியம் எப்படி பெறுவது என்று பார்ப்போமானால், அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவரோடொருவர் ஐக்கியப்பட்டிருப்போம் என்ற பாடத்தையும், ஒரே காரியத்தை பேசணும், ஏக மனதாக இருக்கணும் இப்படின்ற ஒரு காரியத்தை நாம கடந்த நாளில் நாம பார்த்தோம். இந்த இரண்டாவது பாகத்தில் யோவான் 12:36 ஒளி உங்களோடு இருக்கையில் நீங்கள் ஒளியின் பிள்ளைகளாகும்படிக்கு ஒளியினிடத்தில் விசுவாசமாயிருங்கள் என்றார். இவைகளை இயேசு சொல்லி அவர்களை விட்டு மறைந்தார். அவற்றை விசுவாசமா இருக்கிறோம் அப்படின்னு நாம சொல்றோம். விசுவாசம் எப்படி வரும்? ரோமர் 10:17 விசுவாசம் கேள்வினாலே வரும், கேள்வி தேவனுடைய வார்த்தையில வரும். இப்ப தேவனுடைய வார்த்தையே நம்பாம நான் இதுல விசுவாசமா இருக்கிறது? அதன்படி போதிக்காம, அதை ஏற்றுக்கொள்ளாம, அதன்படி செய்யாம, அதை பின்பற்றாம நான் விசுவாசமா இருக்கிறேன்னு நம்புறோம். அது ஐக்கியமா? அநேகர் இப்படிதான் சொல்றாங்க. நான் ரொம்ப காலமா நான் தேவனை நம்பிட்டு தான் இருக்கேன், இயேசுவை நம்புறேன் அப்படின்றாங்க. இயேசு சொல்றாரு, இது கேட்கறது இல்லையா, நான் நம்புறேன் அது போதுன்றாங்க. எந்த வகையில நம்புறாங்க பாருங்க. இந்த புரிந்து கொள்ளுதல் பெரும்பாலான மக்களுக்கு குறைவாக தான் இருக்கு. நம்பிக்கை என்பது எதன் அடிப்படையில் வருதுன்னா, நிரூபிக்கப்பட்ட சத்தியத்தின் வாயிலாகத்தான் நம்பிக்கை வரும். காணாத ஒன்றை, நாம் பார்க்காத ஒன்றை தேவன் நிரூபித்து காட்டியிருக்கிறார். இந்த நிரூபணமாக இருக்கிற இந்த சத்தியத்தை நாம் விசுவாசிக்கிற பொழுதுதான் நாம் விசுவாசமா ஐக்கியம் நமக்கு கிடைக்கும். அது இல்லாம நான் அவரை நம்புறேன், நான் ரொம்ப காலமா எங்க தாத்தா பாட்டி காலத்துல இருந்து நம்பிக்கிட்டு இருக்கேன்னு சொல்றாங்க. எதை வச்சு நம்புறாங்க? எல்லா தேவனும் ஒரே தேவன் என்ற நம்பிக்கை, எல்லா தேவன்ட்டு சொன்னா போதும், அந்த நம்பிக்கை அவங்களுக்கு இருக்கலாம். அது கூட எதை ஆதாரமா வச்சிருக்கிறது? ஒண்ணும் இல்லை, சும்மா சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. எதை பார்த்தாங்க? எந்த நிறுவனத்தை கண்டுபிடிச்சாங்க? அப்போ ஒரு ஐக்கியம் கொள்ளணும்னா நிரூபிக்கப்பட்ட தேவனுடைய வார்த்தையின் மேல உள்ள நம்பிக்கையை அவங்க கொள்ளணும். அதுதான் ஐக்கியம் கிடைக்கும். அது அடிச்சுவடு.
யோவான் 12:49, நான் சுயமாய் பேசவில்லை, நான் பேச வேண்டியது இன்னதென்றும் உபதேசிக்க வேண்டியது இன்னதென்றும் என்னை அனுப்பின பிதாவை எனக்கு கட்டளையிட்டார். பிதா என்ன அவருக்கு சொன்னாரோ அதை பேசினார். அந்த அடிச்சுவடத்தை நாம பின்பற்றணும். எப்படி? நாம எதுவும் சுயமா போதிக்காமலோ பின்பற்றாமலோ சொந்த கட்டுக்கதைகளையோ சொந்த கதைகளையோ கற்பனை கதைகளையோ யூகங்களையோ சொல்லாம அவர் என்ன சொன்னாரோ அதிலிருந்து நம்முடைய விசுவாசம் வரணும். அப்பதான் நாம அநீதியா இல்லாம இருப்போம். இல்லைன்னா நம்ம நம்முடைய நம்பிக்கையை கொள்ளும்போது, சுயமா நான் பேசும்போது நான் சுய மகிமையை தேடுறேன், அது அநீதியா நான் இருப்பேன்னு சொல்றார். நான் சொல்றேன் அப்படிலாம் இல்லைன்னு நினைக்கிறேன். இதுக்கெல்லாம் இப்படிதான் விளக்கம் கொடுக்கணும், இல்லைன்னா புரிஞ்சுக்கிற மாட்டாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். புரிந்து கொள்ள முடியாத காரியங்களை தேவன் நமக்கு கொடுக்கல. யோவான் 7:18 தன்னை அனுப்பினவரின் மகிமையை தேடும்போது சுயமாய் பேசுகிறவன் தன் சுய மகிமையை தேடுகிறான். பாருங்க, நம்ம சொந்த கருத்துக்களையும் சொந்த விளக்கங்களையும் சொந்த கதைகளையும் கற்பனைகளையும் பேசும்போது நான் எனக்கு நானே என்னுடைய பெயருக்கான மகிமையை தேடுகிறேன். தன்னை அனுப்பினவரின் மகிமையை தேடுகிறவனோ உண்மையுள்ளவனாயிருக்கிறான். அவனிடத்தில் அநீதி இல்லைன்னா அவரை பற்றியே அவன் பேசுகிறான், அவருக்காகவே பேசுகிறான், அவருக்கென்று பேசுகிறான். இதெல்லாம் இல்லாம நான் என்னுடைய விளக்கங்களை கொடுக்கிற பொழுது, யூகங்களை சொல்லுகிற பொழுது, கற்பனைகளை சொல்லுகிற பொழுது, சுயமாய் சொல்லுகிற பொழுது முதல் கருத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும், அவர் அவருக்கு புகழ்ச்சியை தேடுகிறார். இயேசு அப்படி செய்யல. யோவான் 8:50 நான் எனக்கு மகிமையை தேடுகிறது இல்லைன்னு சொல்லிட்டார். அதை தேடி நியாயம் தீர்க்கிறவர் ஒருவர் இருக்கிறார் சொன்னார். இப்ப இயேசுவினுடைய அடிச்சுவடை பின்பற்றுகிற ஒவ்வொருவரும் அவரோடு ஐக்கியம் கொள்ளணும்னா நான் சுயமா பேசாம இருந்தால் மட்டும்தான் நான் ஐக்கியமா இருக்க முடியும். அனுப்பினவரின் மகிமையை தேடணும்னா நாம் ஏற்கனவே படித்தபடி 1 பேதுரு 4:11 அவர் என்ன சொல்றாரோ அதை சொன்னா போதும். அவர் தான் எப்பொழுதுமே மையப்பட்டு கொண்டே இருக்கார். ஆனா என்னை பற்றி, என்னுடைய கற்பனைகளை பற்றியும் என்னுடைய யூகங்களை பற்றி நான் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கிற பொழுது என்னை நான் பெருமைப்படுத்துகிறேன். ஆதியாகமம் 11ஆம் அதிகாரத்தை நம்ம படிச்சிருக்கிறோம். அவங்க வானளாவிய கோபுரத்தை கட்டினாங்க, சிதறி போகாதபடி கட்டணும்னு அவங்க யோசிச்சாங்க. அப்போ அவர்களுக்கு பேர் உண்டாகும்படி அதை செஞ்சாங்க. இப்போ அவங்களுக்கு பேர் உண்டாக செய்யும் பொழுது தேவன் அதில் பிரியமா இல்லை.
எப்போதுமே எந்த ஒரு வேலையிலும் தேவனுடைய பணியில நமக்கு பேர் உண்டாக நாம் செய்ய முடியாது. தேவனுடைய கோபத்துக்கு ஆளாவோம், அல்லது சிதறடிக்கப்படுவோம், அல்லது நாம் தூரப்படுத்தப்படுவோம். தேவனுடைய பிரியத்திற்கு ஆளாகாதபடி நாம் அப்புறப்படுத்தப்படுவோம். அவர் என்ன சொல்லுகிறாரோ அதைத்தான் கேட்கணும். அதுக்கு என்ன பேர் நாம் முன்னமே படித்தோம், கலகம், அவபக்தி. இந்த நிலைகளை கடந்து நாம் அவருக்கு மகிமை தேடும் பொழுதுதான் ஐக்கியம் நமக்கு கிடைக்கும். இயேசு எப்படி பேசினாரோ, எப்படி போதிச்சாரோ அதையே தான் நாம் இன்று செய்யணும். வேதாகமத்தில் என்ன சூழ்நிலையோடு, என்ன கருத்தோட்டத்தோடு எதை அவர் நோக்கி பேசுகிறாரோ அதே சூழ்நிலையை நம்ம புரிந்து கொள்ளும்படி அவர்கிட்ட கேட்கணும். அப்படிதான் நம்ம பேசணும். யோவான் 8:38 நான் என் பிதாவினிடத்தில் கண்டதை சொல்கிறேன், நீங்களும் உங்கள் பிதாவிடத்தில் கண்டதை செய்கிறீர்கள் என்றார். பாருங்க, இவங்களுடைய பிதாவும் அவருடைய பிதாவும் ஒண்ணும் இல்லை. இந்த கருத்துல அவங்க சாத்தான பிதாவா கொண்டிருக்கிறாங்க. பாருங்க, அவங்க அவங்க பிதாட்ட கண்டதை செய்றாங்க, இவர் அவருடைய பிதாட்ட கண்டதை செய்றார். கேள்வி என்னன்னா, ஐக்கியம் கொள்ளணும்னா அவர் நம்ம கற்றுக் கொடுக்கிற அந்த வார்த்தை என்னன்னு கேட்டீங்கன்னா, அவருடைய பிதா அவர் என்ன சொன்னாரோ பார்த்தாரோ அதை செய்றார். நாம் இன்னைக்கு ஐக்கியம் கொள்ளணும்னா என்ன செய்வோம்? நமக்கு இயேசு எப்படி மாதிரியை காட்டி வச்சிருக்காரோ அதே மாதிரியில நம்ம செயல்பட வேணும். இப்படிதான் நம்ம செய்ய முடியும். பிதாவோடும் குமாரனோடும் ஐக்கியம் கொள்ளுகிறோம் என்று சொல்லுகிற ஒவ்வொரு மனிதர்களும் அவர் என்ன சொல்லுகிறாரோ அதை பேசுவதில் நமக்கு என்ன பிரச்சனை? ஏன் நாம கூட்டி பேசணும்னு நினைக்கிறோம்? எனக்கு புகழ்ச்சி தேடணும், என்ன நான் பெரியவனா காட்டணும் நினைக்கிறேன். இல்லைன்னு நான் சொல்றேன் வாயில. தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுதுன்னா, சுயமாய் பேசுகிறவன் சுய மகிமையை தேடுகிறான். இது சத்தியமா இல்லை இல்லையா? இப்ப யார் நம்புறது? மனுஷங்களை நீங்க நம்பிடுவீங்களா? அவர் அப்பெல்லாம் தேடுறது மாதிரி தெரியலையே. உங்களுக்கு அதை சரியா அறிய தெரியலன்னு தான் அர்த்தம். ஆனா தேவனுடைய வார்த்தையானது சொந்தமா ஒருவன் பேசினால் அவன் சுய மகிமையை தேடுகிறான், அவன் உண்மையற்றவனாய் இருக்கிறான், அவனிடத்தில் அநீதி இருக்கிறன்னு சொல்றார். எப்படி நமக்கு தெரியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இயேசு சுயமாய் பேசியிருந்தால் சுய மகிமையை தேடியிருப்பார். அவர் நான் சுயமாய் ஒன்றும் செய்யலைன்னு சொல்லிட்டார். இந்த அடிச்சுவடு தான் நாம் அவருடனான ஐக்கியத்தை நமக்கு கொடுக்கும்.
நம்முடைய செயல்பாடுகள், நம்முடைய பேச்சுக்கள் தேவனை சார்ந்ததாக மட்டும் இருக்க வேண்டும். கிறிஸ்துவனுடைய அடிச்சுவடை சார்ந்ததாக இருக்க வேண்டும். அப்போ ஏன் சுயமா தேடுறாங்கன்னா, அவங்க பிதாவிட்ட அவங்க கண்டதை அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க பிதா யாரு? 8:44 அவங்களுடைய பிதா பிசாசு. பாருங்க, இது கண்டுபிடிக்கிறது சுலபம் தானே. ஒருவன் சொந்த விளக்கத்தையும் சொந்த கருத்துக்களையும் கதைகளையும் கட்டுக்கதைகளையும் தேவனுடைய பிள்ளைகளுக்கு போதிப்பான் என்றால் அவன் அவனுடைய பிதாவிடத்தில் கண்டதை செய்கிறான். நமக்கு அடிச்சுவடு ஒன்னே தான். யாவரும் ஒரே ஆவியுடையவர்களாய் ஒரே அடிச்சுவடுகள் நடந்தால் நாம் தேவனோடு ஐக்கியமா இருப்போமா? 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 18வது வசனம். தீத்து உங்களிடத்தில் வரும்படி நான் அவனை கேட்டுக்கொண்டு அவனோடு கூட ஒரு சகோதரனை அனுப்பினேன். தீத்து உங்களிடத்தில் ஏதாவது பொலிவை தேடினானா? நாங்கள் ஒரே ஆவியுடையவர்களாய் ஒரே அடிச்சுவடுகளில் நடந்தோம் அல்லவா? கருத்தோட்டத்தில் வேறொரு சூழ்நிலை உள்ளடக்கியிருக்கலாம். ஆனாலும் கேள்வியானது, இவர்கள் எல்லாரும் எந்த ஒரு காரியத்திலும் ஒரே ஆவியோடு ஒரே அடிச்சுவடுகளில் நடந்தார்கள். அந்த அடிச்சுவடு கிறிஸ்துவை பற்றினதாயிருந்தது. அது ஐக்கியத்தை கொடுக்கும். நெருங்கின அவரோடு கூட ஐக்கியத்தை அது ஏற்படுத்தி இருக்கும். பிரிவினை அங்கே இல்லாதிருக்கும். இப்படி நடக்க நாம் கற்றுக்கொள்கிறோமா? அவங்களெல்லாம் பேசும்போதும் போதிக்கும் போதும் எப்படி பேசினாங்க? சாட்சிகள் சொன்னாங்களா? அதாவது சொந்த சாட்சிகள் சொன்னாங்களா? யூகித்ததை சொன்னாங்களா? கலப்பாய் பேசினார்களா? மனித ஞானத்தை கலந்தார்களா? மோசே மனித ஞானத்தை எகிப்தின் சாஸ்திரங்களை கற்றிருந்த பொழுதும் அதை பயன்படுத்தினாரா? பவுல் கமாலியேல் பாதத்தில் படித்தாலும் அவர் உலக ஞானத்தை பயன்படுத்தினாரா? 2 கொரிந்தியர் 2வது அதிகாரம் 17வது வசனம், அநேகரை போல் நாங்கள் தேவ வசனத்தை கலப்பாய் பேசாமல், நாங்கள் பாருங்கள், அத்தனை பேரும் ஒரே மாதிரி நடந்திருக்கிறார்கள். துப்புரவாகவும் தேவனால் அருளப்பட்ட பிரகாரமாகவும் கிறிஸ்துவுக்குள் தேவ சன்னதியில் பேசுகிறார். இது ஐக்கியத்தை ஏற்படுத்துமா? நிச்சயமாக. பாடுபடும் போதும் அதே விதமாகத்தான் நாம் பாடுபட முடியும்.
எனக்கான பாடுகள் தேவனோடு கிறிஸ்துவோடு ஐக்கியத்தை ஏற்படுத்தாது. இம்மைக்கான பாடுகள் தேவனுக்கு எந்த பிரயோஜனத்தையும் தராது. ஏன்னா ரோமர்ல 8 வாசிக்கிறோம், தேவனுக்கு மகிமையான பாடுகள் இந்த உலகத்தின் பாடுகள். அப்ப இந்த உலகத்தின் பாடுகள்ல மனுஷங்களுக்கு என்ன கிடைக்கும்? ரோமர் 8:18 இக்காலத்து ஆதலால் இக்காலத்து பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்புடத்தக்கவைகள் அல்லவென்று எண்ணுகிறேன். தீமை செய்து பாடுபடுதல் நமக்கு என்ன கிடைக்கும்? இயேசுவினுடைய அடிச்சுவடை பின்பற்றாத பாடுகள் நமக்கு என்ன கிடைக்கும்? பாருங்கள், எல்லாமே அடிச்சுவடை சார்ந்ததாக இருக்கிறது. அப்போ நம்ம பேசுவதிலும் சரி, பாடுபடுவதிலும் சரி, அவருடைய அடிச்சுவடுகளை சார்ந்த பாடுகள் தேவனுக்கு மகிமையாக அவரோடு ஐக்கியம் ஏற்படுத்துகிற செயலாக இருக்கும். 1 பேதுரு 4:13, கிறிஸ்துவின் மகிமை வெளிப்படும் போது நீங்கள் கலிகூர்ந்து மகிழும்படியாக அவருடைய பாடுகளுக்கு நீங்கள் பங்காளிகளானதால் சந்தோஷப்படுங்கள். அந்த சந்தோஷம் ஏன் வருது? அவருடைய பாடுகளுக்கு. எனக்குன்னு ஒரு பாடு இருக்குது, நானா ஒன்னு யோசிக்கிறேன், அது பாடுகளா? அந்த பாடுகள் அது ஏற்றுக்கொள்ளப்படுகிறதா? அவருடைய பாடுகளா அது? இன்னும் நீங்க பிரித்து பேசும்போது இன்னும் மேன்மையான காரியங்களா இருக்கிறது. பாருங்கள், கிறிஸ்துவின் மகிமை வெளிப்படும் போது நீங்கள் கலிகூர்ந்து மகிழும்படியாக நாம எதுக்கு பங்காளியா இருக்கணும்னா அவருடைய பாடுகளுக்கு பங்காளியா இருக்கணும். யாருடைய பாடு? கிறிஸ்துவனுடைய பாடு. கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்து பாடுபட்டு நமக்கு மாதிரி காண்பித்திருக்கிறார். பிதாவாகிய தேவன் நமக்கு பாடுபட்டாரா? கிறிஸ்து பாடுபட்டு நமக்கு மாதிரிகளை வைத்திருக்கிறார். பிதாவாகிய தேவன் யோவான் 1:18 தேவனை ஒருவனும் ஒரு காலம் கண்டதில்லை. அவரை வெளிப்படுத்தியிருக்கார். எப்படின்னு சொல்றார்? தோற்றத்திலா அல்லது செயல்பாட்டிலா, ஒரு போதித்த வார்த்தையிலா, செய்த செயல்களிலா, இதெல்லாம் வெளிப்படுத்துறார். அந்த ஞானம் கூட நமக்கு அறிந்து கொள்வதற்கு வேணும், தேவன் தரணும்.
தரவில்லை என்றால் யார் புரிந்து கொள்ள முடியும்? அப்ப அவருடைய பாடுகளுக்கு பங்காளிகளாகணும். பாருங்க, ஒரு சொத்துல பங்காளிகள்னா என்ன அர்த்தம்? ஷேர் பண்ணிக்கிறோம். இப்ப அவருடைய பாடுகளையும் நம்ம பங்காளிகளா ஆனாதான் ஐக்கியம் கிடைக்கும். அப்ப எந்த பாடுகள்? அவர் உயிர்த்தெழுந்து அவர் பாடுபட்டிருக்காரா? உயிர்த்தெழுந்த சரீரத்தின் பாடுகளை நமக்கு மாதிரியாக வைத்திருக்கிறாரா? உயிர்த்தெழுந்த சரீரத்தில் பிறகு பாடுகள் இருக்கிறதா? ஆமா இல்ல சொல்லுங்க. உயிர்த்தெழுந்த சரீரத்தில் இயேசுவுக்கு பாடுபட்டிருக்காரா? அப்படி ஒரு வார்த்தை உங்களுக்கு இருக்கா? 1 பேதுரு 4:1. இப்படி இருக்க கிறிஸ்து நமக்காக மாம்சத்திலே பாடுபட்டபடியால் நீங்களும் அப்படிப்பட்ட சிந்தையை ஆயுதமாக தரித்துக் கொள்ளுங்கள். நம்ம ஐக்கியம் கொள்ளணும்னா எந்த வகையான பாடுகளை தரித்துக் கொள்ளும்படி கேட்குது? அவர் மாம்சத்தில் இருந்த நாட்களில் பட்ட பாடுகளைத்தான் ஆயுதமாக தரித்துக் கொள்ளும்படி கேட்கப்படுகிறது. அதுதான் வெற்றி. எதுக்கு சிந்தையை தரித்துக் கொள்ளுங்கன்னு சொல்ல, ஆயுதம் சொல்றாருங்க. ஒவ்வொன்றும் வெற்றி, ஒரு தோல்வியும் இல்லாத பயங்கரமான ஆயுதம். அப்ப இந்த சிந்தையை நாம் ஆயுதமாக தரித்துக் கொண்டால் நிச்சயமாக நமக்கு வெற்றி கிடைக்கும். ஏன்னா இது ஜெயித்த ஆயுதம், தோல்வியை கண்டிராத ஆயுதம். நாம் நிச்சயமாக அந்த ஆயுதத்தை, அதாவது மாம்சத்தில் பாடுபட்டு எப்படி பாடுபட்டாரோ, பிதாவுக்கு எப்படி ஒப்புவித்தாரோ, எப்படி சுயமாய் செய்யாமல் பாடுபட்டாரோ, அதே சிந்தையை தரித்துக் கொண்டால் அது ஆயுதம் என்று சொல்கிறார். மனம். ஆனால் நமக்கு பல்வேறு சிந்தை இருக்கிற சுய சிந்தை, அது கிறிஸ்துவின் மனமா? இல்லை. அது வெற்றி பெறுகிற ஆயுதமா? இல்லை. அது ஐக்கியம் தருமா? பிரிவினை ஏற்படுத்தும். நீங்களும் அப்படிப்பட்ட சிந்தையை ஆயுதமாக தரித்துக் கொள்ளுங்கள், மனதை தரித்துக் கொள்ளுங்கள். பிதாவுக்கு ஒப்புவிக்கிற மனது, பிதாவை பிரியப்படுத்துகிற மனது, பிதாவின் சித்தத்தை செய்கிற மனது, சுயமாய் ஒன்றும் செய்யாத மனது, நியாயமாய் தீர்ப்பு செய்கிறவருக்கு ஒப்புக் கொடுக்கிற மனது, இது நமக்கு இருக்கா? எத்தனை சொந்த காரியங்களை பேசுகிறோம், எத்தனை கதைகளை சொல்லுகிறோம், எத்தனை யூகங்களை சொல்லுகிறோம், எத்தனை உயிர்த்தெழுந்து போன அந்த சிந்தை என்று நாம அதை பின்பற்ற வேண்டும் அந்த பாடுன்னு சொல்றோம். எத்தனை எத்தனை பிரச்சனை. அப்படியானால் எத்தனை எத்தனை ஐக்கியம் வரும்? எவ்வளவு தூரமா நாம் போயிட்டு இருக்கோம்னு தெரியுதா?
அவர் விவரிக்கிறதை நாம் அப்படியே விவரிக்க நம்மால் முடிகிறதா? ஏன் நம்மால் முடியல? அது எனக்கு போரடிச்சு போகுது. கர்த்தரை ஓய பண்ணுங்கள் என்று சொல்லி இஸ்ரவேல் மக்கள் சொன்னது போல மக்கள் இந்த வார்த்தைகளை வேண்டாம் என்று சொல்றாங்க. நீங்க எனக்கு இதமா சொல்லுங்க, சொந்தமா சொல்லுங்க, கற்பனைகளை சொல்லுங்க, யூகங்களை சொல்லுங்க. திராட்சரசத்தையும் மதுவையும் குடிச்சிட்டு போதிச்சீங்கன்னா அது எனக்கு பிடிக்குது, அதை சொல்லுங்க. நான் என்ன பிரியமா இருக்கணும் அதை சொல்லுங்க. நான் என்ன விரும்புறேனோ அதை சொல்லுங்க. அதுக்காக அவருடைய ஊழியக்காரனா நாமும் நீங்கள் இருக்கோம். கலாத்தியர் 1:10 என்ன சொல்றாரு? தேவனையா மனிதனையா யார் நாடி போதிக்கிறோம்? மனுஷனை பிரியப்படுத்துகிறவனா இருந்தால் தேவனுடைய ஊழியக்காரன் அல்லன்னு சொல்றார். மனிதனுக்கு என்ன பிடிக்கும்னு நீங்க போதிக்கணுமா? அவங்க சொல்றதை நீங்க கேட்கறது தான் ஊழியக்காரனா இருக்கீங்களா? இல்ல தேவன் சொல்றதை கேட்கணுமா? கிறிஸ்து நமக்கு என்ன கற்றுக் கொடுத்திருக்காரோ அதை கற்றுக் கொடுக்கத்தான் ஊழியக்காரன். பாருங்க, அதை போதிப்பதுதான் நம்முடைய கடமை, பாடுபடுவதுதான் நம்முடைய கடமை. அவங்களுக்கு பிரியமா போதிக்கிறதுக்கு நாம் அவங்களுடைய வேலைக்காரனா? தேவனுடைய வேலைக்காரர்கள். பிரியமான அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இவ்விதமான கர்த்தருடைய பிள்ளைகள் பிதாவோடும் குமாரனோடும் ஐக்கியமாய் இருப்பதற்கு இந்த அடிச்சுவடை பின்பற்றினால் தேவன் நம்மை நிச்சயமாக பங்காளிகளாகிறோம், ஐக்கியமாகிறோம், அவரோடு நடக்கிறோம், ஒளியில் இருக்கிறோம், ஒரே காரியத்தை பேசுகிறோம், சுயவிளக்கம் கொடுக்காமல் இருக்கிறோம், எழுதப்பட்டதற்கு மிஞ்சி நாம் எண்ணாதிருக்கிறோம், நாம் பொய் பேசாமல் இருக்கிறோம், சுயமகிமையை தேடாதிருக்கிறோம், தேவனுக்கு அது மகிமையாய் விளங்கும், அவபக்தியை நடக்காதிருக்கிறோம், முரட்டாட்டம் பண்ணாமல் இருக்கிறோம். அந்த செடியில் கொடியானது செடியில் நிலைத்திருக்கிறோம், இயேசு இல்லாமல் ஒன்றும் செய்யாதிருக்கிறோம், ஒளியிடத்தில் விசுவாசமாயிருக்கிறோம், அனுப்பினவரின் மகிமையை நாம் தேடுகிறோம், கண்டதை செய்கிறோம். இயேசு எப்படி செஞ்சாரோ அதே போல. அப்ப எத்தனை அடிச்சுவடியில் நடந்தால் ஐக்கியம் கிடைக்கும்? ஒரே. அநேகர் கலப்பாய் பேசவில்லை. இப்படி நாம் நடக்கிற பொழுது நிச்சயமாக பிதாவோடும் குமாரனோடும் ஒருவரோடொருவர் ஐக்கியப்பட்டிருப்போம். பிதாவாகிய தேவன் நம்மை ஆசீர்வதிக்கட்டும். மற்றொரு மூன்றாவது பாடத்தில் இந்த ஐக்கியத்தை குறித்து, ஒற்றுமை குறித்து இயேசுவினுடைய ஜெபமும் வேண்டுதலும் விண்ணப்பமும் எப்படி இருந்தது என்பதை வரும் பாடத்தில் நாம் பார்ப்போம்.
அதுவரை நாம் இந்த காரியங்களை செபித்து நிறைவு செய்வோம். இரக்கமும் அன்பும் நிறைந்த பிதாவே, உம்முடைய குமாரனை எங்களுக்கு அனுப்பி அடிச்சுவடுகளில் மாம்சத்தில் பாடுபட்ட சிந்தையை ஆயுதமாக கொடுத்து பிதாவை பிரியப்படுத்தின சுயமாய் ஒன்றும் செய்யாத பிதாவுக்கு ஒப்பு கொடுத்த அடிச்சுவடை காட்டியிருப்பதற்காக நன்றி. அதை பின்பற்றுவதற்கான தாழ்மையான இருதயத்தை எங்களுக்கு தாரும். இவருடைய மேன்மைகள் எல்லாம் குலைத்து போடும். சுயத்தை நீர் எங்களுக்கு எடுத்துவிடும். பிதாவே, நாங்கள் பாலகரை போல இருக்க எங்களுக்கு உதவி செய்யும். நாங்கள் பெருமையாக இருப்போம் என்றால் எங்களுக்கு மறைத்து விடுவீர். நாங்கள் உம்மிடத்திலே கெஞ்சி கேட்க எங்களுக்கு உதவி செய்யும். பயந்திருக்க உதவி செய்யும். உம்முடைய பணியாளனாக இருக்கிறபடியினாலே நாங்கள் மனிதனை பிரியப்படுத்தாத ஒரு போதனை செய்ய எங்களுக்கு உதவி செய்யும். மனிதன் என்ன விரும்புகிறான் என்பது பொருட்டல்ல. நீர் எங்களை நேசிக்கிறவராய் இருக்கிறீர், புகழுகிறீர். அந்த புகழ்ச்சியை ஏற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். நாங்கள் மனிதனிடத்திலிருந்து வரக்கூடிய எந்த புகழ்ச்சியும் நாங்கள் நிராகரிக்க எங்களுக்கு பலன் தாரும், எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். வாழ்த்துக்கள் அன்பான தேவ பிள்ளைகளே.